ஒளி. ஒளி கடவுளின் மறுவடிவம் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. அதே உண்மையைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் மோசே வழியாக கடவுள் உணர்த்த பார்க்கின்றார். மோசேவிடம் கடவுள் மிக நெருக்கமாக பேசினார் என்பது நாம் அறிந்த ஒரு செய்திதான். ஒவ்வொரு நாளும் அவர் சந்திப்பு கூடாரத்திற்கு சென்றுவிட்டு வெளியே வரும்பொழுது மோசேவின் முகம் பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசத்தை பார்த்து மக்களால் அவரை பார்க்க கூட முடியவில்லை. ஆகவே அவர்கள் பயந்து போனார்கள். இதை கேள்விப்பட்டு மோசே என்ன செய்கின்றார்? ஒரு துணியை எடுத்து தன் மீது முக்காடிட்டுக் கொள்வார் என்பது இன்றைய முதல் வாசகம் சொல்கின்ற செய்தி. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? கடவுள் ஒளியாய் இருக்கின்றார். அந்த ஒளியை நாடி நாம் செல்லும் பொழுது நிச்சயமாக நாமும் கடவுள் என்ற ஒளியை பெற்றுக்கொள்வோம் என்பதைத்தான் அந்த நிகழ்ச்சியானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியை நினைவூட்ட விரும்புகின்றேன். பாஸ்கா நள்ளிரவு திருப்பலியை நீங்கள் நினைவு கூறுங்கள். ஈஸ்டர் திருவிழாவன்று வரக்கூடிய திருப்பலி. புது பாஸ்கா மெழுகுதிரியை மந்திரித்துவிட்டு கிறிஸ்துவின் ஒளியிதோ என்று ஆலயத்திற்குள் குருவானவர் பாடிக்கொண்டே செல்வார். இரண்டாவது இடத்திற்கு வந்த பிற்பாடு எல்லோரும் என்ன செய்கின்றார்கள்? கிறிஸ்துவின் ஒளி என்ற அந்த பாஸ்கா திரியிலிருந்து ஒவ்வொருவரும் வந்து தங்களிடம் இருக்கக்கூடிய திரியை கொளுத்துவிட்டு சென்று தங்களிடம் அமர்வார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? கடவுளிடம் இருக்கக்கூடிய ஒளி, ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுளை நாம் எல்லோரும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதானே அதனுடைய பொருள். அதைத்தான் பாஸ்கா புகழரியின் போதும் பாடுகின்றோம். தன் ஒளியிலிருந்து இது பங்கு கொடுத்தாலும் குறைவுபடுவதே இல்லை என்று. ஆக ஆலயத்தில் மெழுகுதிரி ஏற்றுவது என்பதும் ஆலயத்தில் ஒளியேற்றுவது என்பதும் சாலச் சிறந்த ஒன்று. அது எதை குறிக்கிறது? கடவுளையே குறிக்கிறது. அந்த ஒளியிலிருந்து தான் நாமும் ஒளியை பெற்றுக்கொண்டோம், ஆன்மீக ஒளியை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்கின்றோம். ஆகவே ஒளியை ஏற்றும் பொழுது பயபக்தியோடு இது கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்பதை உணர்ந்து பார்ப்போம்.